காய் மக்களே, நான் உங்கள் தர்மினி. நாங்கள் நல்ல சுகமாக இருக்கணும், நீங்கள் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லிக்கொண்டு இன்றைக்கு வந்து நான் உங்களுக்கு என்ன என்னத்துக்காக இன்றைக்கு வந்திருக்கேன்னு சொன்னால், எங்கள்கிட்ட வந்து பிரான்ஸ்ல இருந்து ஒரு ஆட்கள் பொருட்கள் போட சொல்லியிருக்கிறோம். அதாவது பாருங்கோ, லட்டு, இவ்வளவு லட்டு பார்த்தீங்களா? எத்தனை லட்டு அடிச்சு அஞ்சூறு லட்டு இருக்குது. இல்லை சொன்னால் நம்புவீங்களா? இவ்வளவு லட்டு இருக்குது. அஞ்சூறு லட்டு அடிச்சிருக்கிறேன் பாருங்க. திக்கி திக்கா எல்லாம் பிக் பேக் பண்ணி வச்சிருக்கிறேன். அதோட வந்து தட்டை வடை பார்த்தீங்களா? தட்டை வடை இருபத்தஞ்சி இருபத்தஞ்சாம் பேக் பண்ணியிருக்கிறேன். ஐம்பதாவும் போட்டு வச்சிருக்கிறேன். இதை வந்து போத்தல்ல போட்டு தர சொல்லி தான் பிறகு சொன்னவி நம்ம அடிச்சு. அப்போ நான் வந்து இதை திருப்பி போ பிச்சு போட்டு போத்தல்ல தான் போட போகிறேன். அடுத்தது வந்து இப்படி ஒரு இனிப்பு ஒயிட்ஸ் ஒன்று செய்கிறேன் நான். இனிப்பு சிப்பி பலகாரம் அதை ஒன்று செய்கிறேன் நான். அதுவும் கேட்டவீனம். அப்போ அதுவும் நான் செய்து வச்சிருக்கேன். இதில் மேசையில் வைக்கலாத படியாக நான் எல்லாம் வைக்கல. ஆனால் இதுலேயும் அஞ்சு பேக்கெட் சொன்னவியல், அதில் ரெண்டு பேக்கெட் தான் எடுத்து வச்சிருக்கிறேன். மற்றது வந்து இந்த ஒயிட்ஸ் மாதிரி சாப்பிட்டா ஒயிட்ஸ் இந்த டேஸ்ட்டாக தான் இருக்கும். அதுவும் நான் சிப்பி சிப்பியில மாதிரி இப்படி உரைப்புகள் போட்டு செய்திருக்கேன். இதுவும் சரியான ஒரு டேஸ்ட் டேஸ்டானது, அதுவும் எடுத்துருக்கிறேன். மற்றது வந்து தூள் வந்து ஆற விட்டுருக்கிறபடியாக நான் உண்மையாக பேக் பண்ணி இந்த மேசைக்கு கொண்டு வரையில தூளுன்னு சொல்லியிருந்தவியல். மற்றது புழுக்கொடியலும் சொன்னவியல், அது அதுவும் வச்சிருக்கிறேன். மற்றது ஊறுகாய் போத்தல் பார்த்தீங்களா? ஊறுகாய் போத்தல் எவ்வளோ ஊறுகாய் போத்தல் போட்டு வச்சுக்கிறேன் பார்த்தீங்களோ? இதுவும் அவியலுக்கு தான் அனுப்ப போகிறேன். திக்கு திக்காக போட்டு வச்சிருக்கிறேன். இப்போ எங்கள்கிட்ட எல்லாம் இது லேபிள் கூடி இருக்குது, நாங்கள் அதுவும் போட்டு கொடுப்போம். பார்த்தீங்களோ இவ்வளவு பொருட்கள். மற்றது வந்து நெத்தலி கருவாடுன்னு சொல்லி நவியல், அதுவும் இந்த தலை நுள்ளி பேக் பண்ணணுமென்றதுக்காக அதையும் வச்சிருக்கேன். அதுவும் இன்னும் பேக் பண்ண இல்லை. மற்றது கனச பொருட்கள் எல்லாம் கேட்டிருக்கணும். மற்றது இதே மாதிரி உங்களுக்கும் இப்போ சீனியர் ஏரம், மற்றது மற்ற கைத்தமணியாரம், எள்ளுப்பா, மற்ற அச்சு பலகாரம், மற்ற உங்களுக்கு தூளுகள் ஏதாவது உங்களுக்கு வேணுமென்னு சொன்னால் இந்த கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். அதான் வாட்ஸ்அப் நம்பரும். பாருங்க, இவ்வளவு உங்களுக்கு காட்டியிருக்கிறேன். ஏதாவது உங்களுக்கு வித்தியாசமாக எதுவும் தேவைன்னு சொன்னாலும் நீங்கள் என்னோட தொடர்பு கொள்ளலாம். நான் உடனே அதுவும் செய்து உங்களுக்கு போடுவேன். இப்போ கோப்பி தூள்கள், மற்றது அரிசிமா, சகல சாமானுமே நான் உங்களுக்கு செய்து போட தயாராக இருக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் என்னோட அந்த கீழே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஓகே, நான் இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போகிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் பட்டனை இருக்கா தட்டிட்டு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்குமென்னு சொல்லிக்கொண்டு நான் வீடியோவை முடிச்சுக்கொள்கிறேன். பாய்.